இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். நவகிரகங்கள்லேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானோட வக்ர நிவர்த்தி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குரு பகவான் எந்த வீட்டில் வக்கரம் அடைஞ்சிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலசக்கரத்தோட ரெண்டாவது வீடு, தனம், வாக்கு, குடும்பம், இந்த மூணையும் குறிக்கக்கூடிய இடத்துல தான் அவர் வக்கரம் அடைஞ்சிருந்தாரு. இப்போ வக்கர நிவர்த்தி அடைய போறாரு. இந்த காலசக்கரத்தோட ரெண்டாவது வீட்டில் குரு பலமிழந்துட்டார் அப்படிங்கும்போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனம், காசு பணம் அப்படிங்கிறது வந்திருக்காது. வாக்கு, கொடுத்த வாக்கு அப்படிங்கிறத காப்பாற்றிருக்க முடியாது. குடும்பம், குடும்ப உறவுகள்லையும் பல சர்ச்சைகள், சிக்கல்கள், இது எல்லாத்தையுமே குரு பகவானோட அந்த பலமிழந்த காரணத்தால கெட்டு போயிருக்கும். இப்போ அந்த இடத்துல குரு பகவான் பலம் அடைகிறார். அப்போ அவரோட பார்வைக்கும் பலம் கிடைக்குது. குரு பகவான் தான் இருக்கிற வீட்டிலேருந்து அஞ்சு ஏழு ஒம்பது இந்த மூணு வீட்டை பார்க்குறாரு. அந்த வகையில் கன்னிராசி, விருச்சிக ராசி, மகர ராசியை குரு பகவான் பார்க்குறாரு. இப்போ பலமடைகிற குரு உங்களோட ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போறார். அதாவது குரு பகவான் பலமடைகிற இந்த நிகழ்வு, வக்கர நிவர்த்தி அடைகிற நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிப்ரவரிக்கு பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூச தினத்தன்று நிகழுது அப்படிங்கிறதால அன்றைய தினத்துல காலையிலேயே முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செஞ்சுட்டு மாலை நேரத்துல குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வெள்ளை கொண்ட கடலையை நைவேத்தியமா படைச்சு ஏலபாலைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இந்த குரு வக்கர நிவர்த்தி காலகட்டத்துல கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரும். சரி, இப்ப உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட வக்கர நிவர்த்தி காலம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே குரு பகவான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாவது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, பன்னெண்டாவது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்ப இந்த ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான குரு பகவான் இப்ப பலமடைகிறார். எந்த வீட்டுல பலமடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்துல ரெண்டாவது வீட்டுல, அதாவது உங்களுக்கு லாப வீட்டுல சனி இருக்கு. இப்ப தன வீட்டுல குரு பலம் அடைகிறார். இவ்வளவு நாளா அவர் பணம் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருந்தாரு. ஆனா அவருக்கே பலம் இல்லாம போனதால பணம் கொடுக்க முடியல. அப்ப காசு பணம் வரல. பத்து ரூபா திடீர்னு வர்ற மாதிரி இருக்கு, ஆனா எங்க போச்சுன்னே தெரியல. அதுவும் பாத்தீங்கன்னா நிரந்தரம் கிடையாது, வருது, அடுத்த மாசம் பாத்தீங்கன்னா வரல. திடீர்னு பாக்கெட்ல பத்தாயிரம் வச்சிருக்கேன், அடுத்த நாள் பாத்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கே நான் சும்மா நிக்க வேண்டியதா இருக்கு. வெள்ளையும் சொல்லையுமா அப்படியே சுத்திட்டு இருக்குமே ஒழிய வெள்ளை சட்டையில பத்து ரூபா கூட இல்லை அப்படிங்கிறதே நமக்கு மட்டும்தான் தெரியும். அப்படிதான் வாழ்க்கை ஓடிச்சு. அதே நேரத்தில் உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் விரைய வீட்டில் ராகு இருந்துக்கிட்டு தேவையில்லாத விரைய செலவுகள் எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டு இருந்தார். இந்த குரு பலவீனம் அடைஞ்சதால இந்த ராகுவோட ஆட்டம் அதிகமாகி போச்சு. ஏகப்பட்ட தேவையில்லாத செலவு, கண்ணாபுண்ணான்னு காசு போகுது, கடன் வாங்கியெல்லாம் செலவு பண்ணுறேன் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. நான் இப்படிலாம் இருக்க மாட்டேன், இருந்தால் பத்து ரூபா செலவு பண்ணுவேன், இல்லைன்னா கொஞ்சம் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அப்படியே கை பணத்தை எண்ணி எண்ணி செலவு பண்ணுற ஆள் தான். ஆனால் நமக்கே வந்து வெட்டி செலவு வச்சிருச்சே அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிச்சு. இனிமேல் அது இருக்காது, நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. என்ன காரணம் அப்படின்னா இந்த குரு பகவான் பலம் அடைகிறது தான்.
திருமண முயற்சி அப்படிங்கிறத நீங்கள் கடந்த காலகட்டத்தில் எடுத்திருந்தாலும் கூட அது ஈடேறி இருக்காது. ஏன்னா விரைய வீட்டுக்கு அதிபதியான குரு பலம் வீடம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா சுப விரய செலவுகள் நம்மளால் செய்யவே முடியாது. ஒரு கல்யாணம் காட்சி, பிள்ளைகளுக்கு காது குத்த முயற்சி செய்கிற நடக்கலை, ஒரு ஆலயத்துக்கு குடும்பத்தோடு போகணும்னு நினைக்கிறேன் அது நடக்கலை, இதெல்லாமே இந்த தடை தான். வெறும் மருத்துவ செலவு பார்த்துக்கிட்டு இருந்தேன், வெட்டியாக பத்து ரூபா சம்பாரிச்ச காசில் நாலு பேரை கூட்டாளிங்களை சேர்த்துக்கிட்டு கூத்தடிச்சேன், நாலு இடத்துக்கு டூர் போனேன், தண்ணி ஒண்ணி வாங்கி குடித்தேன், இப்படி தான் செலவுங்கிறது போச்சு. இனிமேல் அதுவும் இருக்காது. சரி, போனதை விட்டுருவோம். இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்துருவோம். முதல்ல ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி குரு பலமடைகிறார் அப்படிங்கும்போது தந்தைக்கும் மகனுக்குமான அந்த பிணக்கு அப்படிங்கிறது நீங்கும். அப்பாவுக்கும் மகனுக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்குது அப்படின்னு படாத பாடு போட்டுட்டு கிடந்திருப்பாங்க. உங்களுக்கு தெரியாது, வீட்டில் இருக்க தாயாருக்கு தான் தெரியும். என்னப்பா இந்த ஆளுக்கும் அவனுக்கும் ஒத்தே வர மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, இந்த ஆள் ஒன்று சொன்னாலும் அவன் ஒதுங்கி போக மாட்டேங்கிறான், அந்தவன் தான் ஏதாவது செய்கிறான்னாலும் இந்த ஆள் கொஞ்சம் சரி நம்ம புள்ள தானே விட்டு கொடுத்து போக மாட்டேங்கிறாரு அப்படின்னு நாலு பேர்த்தில் அக்கம் பக்கத்தில் தான் புலம்பிட்டு இருந்திருப்பாங்க. ஒரு சொத்து பத்து தந்தைகிட்ட இருந்தால் கூட நமக்கு எழுதி கொடுக்க மாட்டார். எனக்கு அப்புறம் உனக்கு தான் போ, நான் என்ன யாருக்கு சேர்த்து வைக்கிறேன், நான் என்ன தலையிலே ஏற்றிட்டு போக போகிறேன் போகிறப்ப இந்த மாதிரியான வார்த்தை தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அது அவங்க பார்வையில் சரின்னாலும் நமக்கு எப்படி இருக்கும்? கஷ்டப்படுறப்போ இல்லாத பத்து ரூபா எதுக்கு அப்புறம் நான் நல்லா இருக்கப்ப, இப்போ கஷ்டப்படுறேன் ஏதாவது குடியா பத்து ரூபா வச்சு தொழில் பண்ணி பொழைச்சிக்கிறேன்னா இப்போ தர மாட்டேங்கிறேன், என்னமோ ஒரு காலத்துக்கு அப்புறம் எடுத்துக்கிட்டு நான் மட்டும் என்ன என் தலையிலே ஏற்றிட்டு போகிறேன், நீ எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் பத்து ரூபா சேர்த்து அதை வச்சு சம்பாரிச்சு என் பிள்ளைய கொடுத்துட்டு போவேன். இவர் நம்ம நான் விற்று தின்னுற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இப்படி தான் ஓடிக்கிட்டு இருந்திருக்கோம். அது மாறும். தந்தை வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதுமாரி உங்களோட கல்யாண பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தொடங்கும். இது வந்து நமக்கு ஒரு சாதகமாக இருக்கும். பரவாயில்லடா இப்பயாவது ஏதாவது கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நினச்சானோலே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த காலகட்டத்தில் வரன் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும், தட்டிக்கிட்டு போயிட்டே இருந்திருக்கும். எத்தனையோ இடத்துல போய் பொண்ணு பார்த்தேன், எத்தனையோ வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வந்து என்ன பார்த்தாங்க, இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். உனக்கு பச்சி சொச்சி செஞ்சு போட்டு காப்பி கொடுத்தே என் வீட்டு காசு போயிடுச்சு அப்படின்னு பொம்பளைங்க மேசராசிக்காரங்க புலம்பிட்டு இருக்க வேண்டியதான். அது மாதிரி ஆம்பளைங்களை பார்த்தீங்கன்னா முப்பது பொண்ணு பார்த்துட்டேன், ஒவ்வொரு வீட்டுக்கும் பொண்ணு பார்க்கறதுக்கு நான் செலவு பண்ண காசுக்கு கல்யாணமே பண்ணியிருக்கலாம், அவ்வளோ காசு மிச்சமாக இருக்கும். இப்படி தான் தடை. பொண்ணுக்கு பிடிச்சா மாப்பிள்ளைக்கு பிடிக்காது, மாப்பிள்ளைக்கு பிடிச்சா பொண்ணுக்கு பிடிக்காது, ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சா ஜாதகம் செட் ஆகலை அப்படின்னு கலந்துக்கும். இனிமேல் தள்ளி போன வரன் எல்லாமே ஒன்று சேரும். இப்போ வரன் வந்து உங்களை வாசல் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாகவும் இருக்குது. அதனால் உங்களோட கல்யாண கனவுகள் இந்த குரு பகவானோட வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் நடந்தே தீரும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடே பீட பிடிச்சாப்புல இருக்கும், குலதெய்வம் வீட்டுக்குள்ளேயோ வீடே ஒரு எதிர்மறை சக்தியோடு இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாம் சரியாயிடும். சில பேர் வீட்டுக்கெல்லாம் வர்ணம் பூசுவீங்க, இந்த வேலையெல்லாம் நடக்கும். அது கல்யாண கலை கட்டிருச்சும்பாங்கல்ல, அந்த மாதிரி வேலையெல்லாம் தானாகவே நடக்கும். நீங்களே நினச்சி பார்க்கலனா கூட நடக்கும். வீட்டில் ஒரு மராமத்து பணி செய்வீங்க, இந்த வேலை நடக்கும். அதுமாதிரி இந்த குரு பலமடைகிறார் அப்படிங்கிறதால காசு போனால் இனிமேல் சரளமாக கையில் போடலாம். ஏன்னா தன வீட்டுக்கு சொந்தக்காரர் தன வீட்டிலலாம் உட்காந்துட்டு அவர் இப்போ பலம் அடைகிறாரு. அப்போ வராத காசு பணம்லாம் வரும். யார்ட்டையா கொடுத்து கிடந்த காலகட்டத்தில் ஏமாந்து போயிருந்தா கூட அந்த காசு இப்போ உங்களை தேடிட்டு வரும். ஒருத்தனுக்கு ஜாமீன் போட்டு வாங்கி கொடுத்துட்டேன், படா பாடு நான் பட்டுக்கிட்டு இருக்கேன், என்னால் பதில் சொல்லங்கிறவங்க கூட இந்த காசு வந்துடும். இது மாதிரி சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். அது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நம்மளை வந்து ரொம்ப ஏளனமாக பேசியிருப்பாங்க, என்னமோ தொழில் பண்ணுறானா இவனும் சுற்றிட்டு இருக்கான், எங்கேயாவது வெட்டியாக சுற்றிட்டு இருக்க, வேலைக்கு போனாலும் பத்து ரூபா சம்பாதிக்கலாம், இதுவும் கடை வைக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு உட்காந்துருக்குன்னு ஏளனம் பேசினவங்க மத்தியில் என்ன தொழில் தொடங்கணுமோ அதில் நான் பத்து ரூபா சம்பாரிச்சிட்டேன், சாதிச்சு காட்டிட்டேன்னு மற்றவங்க மேலே மூக்கில் விரல வைக்கிற அளவுக்கு ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத வாழ்ந்து பார்த்துடலாம். தொழில் நல்லபடியாக வளர்ச்சி அடையும். அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானோட பார்வைக்கு பலம் இருக்குது. இப்போ தன வீட்டில் அவர் வந்து பலம் அடைகிறாருங்கிறதால கொடுத்த வாக்கியை நீங்கள் காப்பாற்றிடுவீங்க. அவன் சொன்ன சொன்ன பேச்சில் கரெக்டாக நிப்பாயான்னு பேர் எடுத்துருவீங்க. குரு உங்களோட ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்க்குறாரு, எட்டாம் வீட்டை பார்க்குறாரு, பத்தாம் வீட்டை பார்க்குறார். ஆறை குரு பார்க்குறாருன்னா கடன், பகை, நோய் இது எல்லாமே அழிய போகுது. இனிமேல் மருத்துவ செலவுகள் இல்லை, கடனை எல்லாத்தையும் அடைச்சிடலாம், ஒரு கௌரவத்தோடு வாழ்ந்துடலாம். எட்டாம் வீட்டை குரு பார்க்குறாருங்கிறப்ப உயிர் பயம் அப்படிங்கிறது நீங்கும். நமக்கு என்னமோ ஆயிடுச்சு, அங்கங்கே வலிக்குது, படபடங்குது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். எங்கேயாவது யாருக்காவது ஒரு மாரடைப்பு அப்படின்னு செய்தி வந்தால் கூட நமக்கு பயமாக இருக்கும், நம்மளும் எங்கேயாவது போய் செக் பண்ணிடணும்டான்னு. அந்த மாதிரியான அந்த பயம் நீங்கி நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது இனிமேல் நல்லபடியாக உங்களுக்கு வரும். அதே மாதிரி எதிராளிகள் சரணடைஞ்சு போவாங்க. கூட வேலை செய்கிற அலுவலகத்திலேயா இருந்தாலும் சரி, சொந்த தொழிலையா இருந்தாலும் சரி, போட்டியாளர்கள் எல்லாத்தையும் வெல்லக்கூடிய ஒரு சத்ரு சம்ஹார யோகம் அப்படிங்கிறத குரு கொடுக்குறாரு. இது மாதிரி பத்தாம் இடத்துலையும் அவரோட பார்வை இருக்குங்கிறதால தொழில் உச்சபட்ச வளர்ச்சி அடையும். இதே காலகட்டத்தில் சனியும் லாப வீட்டில் இருக்கார் அப்படிங்கும்போது அற்புதமான யோக பலன்கள். இது வந்து ஒரு குருவோட திருவிளையாடல் அப்படின்னே சொல்லலாம். நாம அந்த அளவுக்கு பல நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிற ஒரு குரு வக்கர நிவர்த்தியாக இருக்கும். குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி தைக்கு இருபத்தி ஒம்பது முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூசம். காலையில் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செஞ்சுட்டு மாலை நேரத்தில் குரு பகவானை வணங்குங்க. நிறைய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களை தேடிக்கிட்டு வரும். மேசராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.